வணக்கம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி கடல் அம்மா மாநாட்டை திருநெல்வேலி மாவட்டத்தில் நடத்துகிறாங்க. தொடர்ச்சியாக இயற்கை சார்ந்து நிறைய மாநாடுகளை நடத்திட்டு வராங்க. ஆடு மாடுகளுக்கான மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, மலைக்கான மாநாடு, தண்ணீருக்கான மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இயற்கை சார்ந்து நிறைய மாநாடுகளை நடத்திக்கிட்டு வராங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் கடல் அம்மா மாநாட்டை வந்து நடத்துகிறாங்க. ஸோ அந்த மீட்டிங்கில் வந்து சீமான் அவர்கள் பேச இருக்காங்க. நிறைய கூட்டம் வந்து கூடியிருக்கு. ஃபோட்டோஸு வீடியோலாம் நிறைய வெளி வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஒன்று மீனவர் தினம், மீனவர்களுக்கான தினமாகவும் இன்னைக்கு கொண்டாடப்படுது. அதை திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த தேதியை வந்து குறித்து கடலம்மா மாநாடு நடத்துறாங்களா அல்லது எதிர்ச்சியாக நடத்துறாங்களா அப்படின்றது தெரியல. ஸோ ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய கடல் அம்மா மாநாடு வந்து நடக்குது, இன்னொரு பக்கம் வந்து இன்னைக்கு மீனவர் தினம். நாம் தமிழர் கட்சி இப்படி தொடர்ச்சியாக கையில் எடுக்கக்கூடிய இந்த இயற்கை சார்ந்த அரசியலை நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க, கேலி பண்றாங்க, இது ஓட்டுகளாக மாறுமா அப்படின்றாங்க. ஸோ இது எதுவுமே வந்து ஆஹ் கண்டுகொள்ளாம சீமான் அவர்கள் நான் தொடர்ச்சியாக இதை பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலம்மா மாநாட்டை இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கணிசமான அளவுல ஆஹ் இந்த மாநாடு எந்த மக்களை வந்து குறி வைக்குதோ அந்த மக்கள்கிட்ட இது ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதை நம்ம மறுக்க முடியாது. இப்போ வந்து கடல் சார்ந்து ஒரு மாநாடு, கடல் அம்மா மாநாடு நடத்துறாரு அப்படின்னா மீனவர்கள் மத்தியில அது ஒரு பேசு பொருளை ஏற்படுத்துது. அந்த மக்கள் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா, சீமான ஓட்டு போட மாட்டாங்களா அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்படி ஒரு மாநாடு நடத்துறாங்க, இப்படி ஒரு மாநாட்டை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது அப்படின்ற ஒரு பேசுபொருள் அந்த மக்கள் மத்தியில, குறிப்பாக கடலோர மக்கள் மத்தியில, மீனவர் சமுதாய மக்கள் மத்தியில வந்து ஒரு பேசுபொருளை ஏற்படுத்துதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்துது. அதே போலதான் வந்து ஆடு மாடுகளுக்கான மாநாட்டை வந்து நடத்தியிருந்தாரு. அதுவுமே வந்து இயற்கை சார்ந்து ஆடு மாடுகளை வந்து வைத்திருக்கக்கூடிய, அதை வளர்க்கக்கூடிய, அதை அதை வளர்த்து கஷ்டப்படக்கூடிய நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் அதாவது மேய்ச்சல் நிலம் இல்லை, அதுக்கான உணவுகள் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய கஷ்டங்கள் இருக்கு. ஸோ அந்த தொழிலில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து ஆஹ் சீமான் அவர்களுடைய அந்த ஆடு மாடுகளுக்கான மாநாட்டை வந்து பேசினாங்க. அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா தெரியாது, ஓட்டு போட மாட்டாங்களா தெரியாது, மேபி மாறலாம், மாறாமையும் போகலாம். ஆனா அந்த மக்களிடையே இப்படியான ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசுபொருளை இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. ஆனா இருக்குதோ இல்லையோ அதை எல்லாத்தையும் தாண்டி சீமான் அவர்கள் நான் இப்படியான மாநாடு நடத்துவேன், இயற்கை சார்ந்து ஒரு அரசியலா முன்னெடுப்பேன் அப்படின்றத ஒரு குறிக்கோளாவே வச்சுட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா தமிழ் தேசிய அரசியலை தான் சீமான் அவர்கள் கையில் எடுக்கிறார். தமிழ் தேசியம் அப்படின்றது வந்து வெறும் ஆட்சி அதிகாரத்துல போய் உட்கார்றது மட்டும் கிடையாது. ஆஹ் தமிழர்களுடைய அரசியலை பாதுகாக்கணும் அப்படின்றதும் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழர்களுடைய நிலம் பாதுகாக்கப்படணும், அவனுடைய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படணும், அவனுடைய அந்த இயற்கை வளங்கள் அடுத்த தலைமுறைக்கு அவன் கடத்தணும் அப்படின்ற நிறைய முக்கியமான கூறுகள் தமிழ் தேசியத்துக்குள்ள அடங்கும். வெறும் சிஎம், எம்எல்ஏ, எம்பி அது மட்டும் கிடையாது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்ற ஒரு கருத்தியல் அப்படின்றது வந்து இயற்கை சார்ந்த ஒரு கருத்தியல், இயற்கையோடு ஒன்றி வாழணும் அப்படின்ற ஒரு கருத்தியல். ஓரளவுக்கு நம்ம இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணலாம், ஒரு மரத்தை வெட்டிக்கலாம், மரத்தை வெட்டி வந்து ஒரு சேர் செஞ்சுக்கலாம். ஆனா அதே அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு மரத்தை வந்து நம்ம நட்டுறணும். எந்த அளவுக்கு ஓரளவுக்கு தான் நம்ம இந்த இயற்கையை நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியும். ஆஹ் வீடு கட்டணுமா, கொஞ்சம் மண்ணு அங்கிருந்து அள்ளிக்கலாம். ஆனா எல்லா மண்ணையும் அள்ளி ஆறே இல்லாத ஒரு நிலையை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. ஸோ இது இயற்கைக்கு மாறானது. ஓரளவுக்கு நம்ம இயற்கையை நம்ம பயன்படுத்திக்கலாமே தவிர்த்து மற்றபடி இயற்கையை நான் அழிச்சு இங்க வாழ்வேன் அப்படின்ற ஒரு கான்செப்டே கிடையாது. இயற்கையை அழிச்சிங்க அப்படின்னா நீங்க வாழ முடியாது அப்படின்றது வந்து இயற்கை. ஸோ இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், இயற்கையோடு நம்ம ஒன்றி போகணும். ஓரளவுக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணலாம், ஆனால் பெரிய அளவில் இயற்கையை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா நம்மள அது பெரிய அளவு டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும், நம்மளால அதை தாங்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயமானது இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் ரொம்ப குறிக்கோளா இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இந்த தண்ணீர் மாநாடு நடத்தியிருந்தாங்க. அந்த தண்ணீர் மாநாடு நடக்கும்பொழுது நிறைய விஷயங்களை சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல அந்த ஸ்பீச் நான் கேட்டிருந்தேன். ஃபுல்லாக கேட்கல, கொஞ்சமாக நான் கேட்டிருந்தேன். நிறைய விஷயங்களை அவர் பேசியிருந்தார். எல்இடி ஸ்கிரீன் போட்டு ரிமோட் வச்சுட்டு நிறைய விஷயங்கள்லாம் வந்து விளக்கிட்டு இருந்தார். இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கும் விதமாக நிறைய விஷயங்கள் எல்இடி டிவியில போட்டு விளக்கிட்டு இருந்தாரு. அப்பொழுது நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி இவ்வளோ பெரிய விற்பனை பண்டமாக இல்லை, இன்னைக்கு காசு கொடுத்தாதான் தண்ணி அப்படின்ற ஒரு சூழலானது இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நீங்க அப்படியே கால்குலேட் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு வீட்லேயும் நகர்ப்புறங்கள்ல, கிராமப்புறங்கள்லையும் இப்போ அதிகமாக வந்துருச்சு. நகர்ப்புறங்கள்ல வந்து நீங்க வாழணும் அப்படின்னா குறைந்தது ஒரு மாசத்துக்கு நீங்க தண்ணிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்து செலவு பண்ணி ஆகணும். குறைந்தபட்சம் சொல்றேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் அப்படின்னு அவங்களுடைய தேவைக்கேற்ற போல, அவங்களுடைய லக்ஸுரி வாழ்க்கைக்கேற்ற போல வந்து அவங்க செலவு பண்றாங்க. குறைந்தது தண்ணிக்கு ஒருத்தன் வந்து நகர்ப்புறத்துல குறைந்தபட்சம் ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு அத்தியாவசிய பொருள் ஒரு ஆஹ் விற்பனை பொருளாக மாறி இருக்கு, ஒரு பெரிய வணிகம் அதுக்குள்ள வந்து சேர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு அரசியல் இருக்கு. இந்த அரசியல் நம்ம பேசாம, இந்த அரசியலை வந்து நம்ம கவனிக்காம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, விஜய் டிசம்பர்ல பயணத்தை ஆரம்பிப்பாரா, விஜய் என்ன ஸ்ட்ராட்டஜியை மேற்கொள்ள போறாரு, விஜய் என்ன பண்ண போறாரு, ரஜினியோடைய அந்த படம் டிராப் ஆயிடுச்சு, சுந்தர்சி அடுத்தது என்ன பண்ணலான்னு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் டிஸ்கஸ் பண்ணிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு தண்ணீர் ஒரு பெரிய விற்பனை பண்டமாக மாறி நிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை இளைய தலைமுறை கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னா அது எப்படி விளங்கும்? கொஞ்சமா யாரோ ஒருத்தவங்களாச்சும் அப்படி பேசணும்ல, அப்படி தமிழ்நாட்டுல யாரோ ஒருத்தவங்களாச்சும் பேசணும்ல அப்படின்னு சொல்றேன்ல, அந்த ஒருத்தவங்க தான் சீமான் அவர்கள். அவர் மட்டும்தான் இப்படியான ஒரு அரசியலை மக்களோட அடுத்த தலைமுறை, அடுத்த ஜென்ரேஷன் கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காரு. இது மிகப்பெரிய வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். முட்டாள்தனமாக நம்ம இதை எதிர்த்துக்கிட்டு இதுல ஒன்றும் கிடையாது, இதுல ஓட்டு இருக்கு, அது இருக்கு, ஓட்டு இருக்கா இல்லையா அப்படின்றத அவங்களே வந்து கவலைப்படலை. அப்படி இருக்கும் பொழுது இப்படியான ஒரு நல்ல விஷயத்த அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்றத பாராட்டத்தை விட்டுட்டு இதுல ஓட்டு இருக்கா, இது வந்து அது பண்ணுது, எதுக்கு இதெல்லாம்? இப்படியான ஒரு விஷயத்த, இப்படியான ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அரசியலை முன்னெடுக்க தமிழ்நாட்டுல ஏதாவது கட்சி இருக்கா? எலெக்ஷன் போது அன்னைக்கு நைட்டு வருவான், ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பான், ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பான், ஒரு குவார்டர் கொடுப்பான், ஓட்டை போட்டுன்னு போயிட்டே இருந்துருவான். இந்த மாதிரியான ஒரு அரசியலை தான் வந்து தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு வேற ஒரு அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறாங்க. இயற்கை சார்ந்து நான் பேசுறேன், மக்களுடைய வழிகள் சார்ந்து நான் பேசுறேன், நீ எனக்கு ஓட்டு போடு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ, ஆனா இப்படியான ஒரு அரசியலை பேசக்கூடிய ஒரு கட்சியை புறந்தள்ளுறது, கேலி பண்றது அப்படின்றது வந்து ஒரு சரியான போக்கு கிடையாது. இன்னைக்கு கடல் அம்மா மாநாடு நடத்துறாங்க இல்லையா? ஸோ ரீசெண்டாக கூட நான் ஒரு நியூஸ் பார்த்திருந்தேன், எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இலங்கை கடற்படையால வந்து தமிழக மீனவர்களை கைது பண்ணி கூட்டு போயிருந்தாங்க. இலங்கை கடற்படை கூட்டு போயிருந்தது. தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவங்கள வந்து தமிழக மீனவர்களை வந்து காலில் சங்கிலி கட்டி அங்க சிறையில வைத்திருக்கக்கூடிய நிறைய காட்சிகள்லாம் ரிலீஸ் ஆயிருந்தது. இதற்கு ஒரு சின்ன எதிர்வினை கூட வந்து ஆளுங்கட்சி கிட்ட இருந்து வரல அப்படின்றது வந்து பெரிய அவலமான ஒரு செய்தியாக இருக்கு. தொடர்ந்து மீனவர்களுடைய அந்த வாழ்க்கை அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்கு. அவங்களுடைய தொழில் அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்கு. அவங்களுடைய கல்வி முன்னேற்றம் இது எல்லாமே வந்து கேள்விக்குறியாக இருக்கு. ஏன் அப்படின்னா கடற்கரையை ஒட்டி தான் நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மீனவர்களை பேக் பண்ணி வேற இடத்துக்கு கொண்டு போறான். அவனோட அவங்களுடைய தொழிலே என்னது? மீன் பிடிக்கிறது. மீன் பிடிக்கணும்னா எங்க இருக்கணும்? கடற்கரை ஒட்டி இருக்கணும். ஆனா கடலை ஒட்டி எங்கேயோ கொண்டு போய் போட்டு நீ மீன்பிடி தொழிலே செய்ய அப்படின்னா எப்படி அவன் மீன்பிடி தொழில் செய்வான்? அவனுடைய அவனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? ஸோ மீனவர்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கு. அது எல்லாத்தையும் சீமான் அவர்கள் இந்த மாநாட்டில் பேசுவார் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடலுமே வந்து மாசடையுது அப்படின்ற ஒரு சூழலானது இருக்கு. நிறைய ஆஹ் எண்ணூர்ல கூட வந்து ஒரு ஃபேக்டரி விபத்துக்குள்ளான பொழுது அந்த எண்ணெய்கள்லாம் கடல்ல அப்படியே கலந்து நிறைய மீன்லாம் செத்து வந்தது. இப்படி நிறைய நிறைய ரசாயன கழிவுகள் கடல்ல கலக்கிறது அப்படின்னா ஒரு சூழல் இருக்கு. ஸோ பிளாஸ்டிக் வந்து போடுறது, இப்படியே நிறைய விஷயங்களால இந்த கடலானது மாசுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை குறைந்தபட்சம் யாராவது பேசணும்ல, அந்த அந்த குறைந்தபட்ச ஒரு பேசுற கட்சியாக சீமான் அவர்கள் இருக்காரு. இந்த இயற்கை சார்ந்து பேசக்கூடிய அரசியல் அப்படின்றது வந்து கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமா? எதற்காக போயிட்டு அவங்கள கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும்? ஆஹ் நிறைய கேடு விளைவிக்கக்கூடிய அரசியல் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் நம்ம கேட்கறது கிடையாது. கேட்டா வந்து இதெல்லாம் இயல்பாயிடுச்சுப்பா, ஊழலா அதெல்லாம் இயல்பு தானேப்பா, தம் இந்தியா இந்தியா போல நடக்குது, தமிழ்நாட்டுல நடக்குதுன்னு கேட்டா இந்தியா ஃபுல்லா நடக்குதுங்க அப்படின்றாங்க. ஊழல் வந்து இயல்பாக இப்படியே ஒரு மட்டமான அரசியலை இயல்பாக மாத்துறது, எது அடிப்படையான அரசியலோ அதை மட்டமான அரசியலாக மாத்துறது அப்படின்ற ஒரு போக்கானது இன்னைக்கு சமூகத்துல உருவாயிருக்கு. இது நல்ல ஒரு விஷயம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய இப்படியான அரசியலை நம்ம வரவேற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் வந்து நேற்று நியூஸ்ல வந்திருந்தது.
ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் சார்பில் வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு டிஜிட்டல் சர்வே வந்து நடத்துறாங்க. இதுல வந்து பெண்கள், ஆண்கள், மூன்றாம் பாலினத்தவர்கள் எல்லாருக்கிட்டையும் வந்து டிஜிட்டல் முறையில் ஒரு சர்வே வந்து நடத்துறாங்க. அதுல வந்து என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய ஆளுமை மிக்க தலைவர் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு சீமான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மையான மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இரண்டாவது இடத்துல அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. ஸோ இது நீங்க ஏத்துக்கிறீங்க, இந்த இந்த கருத்து கணிப்பை ஏத்துக்கல அப்படின்றதெல்லாம் வேற, இந்த சர்வே ஏத்துக்கிறீங்க ஏத்துக்கல அப்படின்றதெல்லாம் வேற. ஆனா இது ஒரு சாம்பிள் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இளைய தலைமுறை கிட்ட ஒரு மாற்று அரசியல் பேசக்கூடிய மக்கள் கிட்ட வந்து சீமான் அவர்கள் போய் சேர்ந்திருக்காரு அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன உதாரணம். நம்ம இதை ஏத்துக்கிறோம் ஏத்துக்கல புறந்தள்ளுறோம் அப்படின்றத தாண்டி நீங்க என்ன சர்வே எடுத்தாலும் சீமான் அவர்களுக்கு ஒரு பங்கு அங்க இருக்கும், ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்கும். அவரை மறுத்துட்டு மக்கள் இன்னொரு ஆளை வந்து கொண்டு வந்து நிறுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய அரசியலானது அப்படி அப்படி இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து மக்கள் சார்ந்து நிறைய அரசியலை வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி வந்து கார்த்திக் சிதம்பரம் அவர்கள், எம்பி கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல வந்து பத்திரிகையாளர்கள் நான்கு முனை போட்டி இருக்குங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றாரு மூன்று முனை போட்டின்னு அப்படின்றாரு. பத்திரிகையாளர்கள் நான்கு முனை போட்டிங்க அப்படின்றாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, சரி ஓகேங்க மூன்றை முனை போட்டி அப்படின்றாரு. அதாவது சீமான் அவர்களை அரையா தான் எடுத்து போறான், முழுசா வந்து எடுத்துக்க மாட்டார். மூன்றை முனை போட்டி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக வந்து ஆஹ் பேசுறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரசினுடைய நிலை என்ன? திமுகவோடு சவாரி பண்ணா, திமுகவோடு ஆஹ் பயணம் பண்ணாதான் உங்களுக்கு வாழ்க்கை ஓட்ட முடியும். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு கார்த்திக் சிதம்பரமே எம்பி கிடையாது. காங்கிரஸ்னால ஒன்றும் கார்த்திக் சிதம்பரம் எம்பி ஆகல, திமுகவுனாலதான் கார்த்தி சிதம்பரம் எம்பியா இருக்கார். திமுகவுடைய வாக்குகளை கழிச்சிட்டா கார்த்தி சிதம்பரம் ஜீரோ. கார்த்தி சிதம்பரம் கிடையாது, சிதம்பரம் இருக்கார்ல அவங்க அப்பா, அவரும் ஜீரோ தான். திமுக இல்லைன்னா தமிழ்நாட்டுல என்ன காங்கிரஸ்? இந்தியா முழுக்க வந்து தேய்ந்து கட்டெரும்பா வந்து போயிட்டு இருக்கு. அறுபத்தோரு சீட்ல வந்து பீகார்ல போட்டி போடுறாங்க, அறுபத்தி ஒரு சீட்ல போட்டி போடுறாங்க, ஆறு சீட்ல வெற்றி அடைகிறாங்க. ஸ்ட்ரைக் ரேட்டை பாத்துங்க. ம் இந்த லட்சணத்துல சீமான் அவர்கள் வந்து நான்காவது முனையாக இவர் ஏத்துக்க மாட்டாராம், மூன்றரை முனை போட்டி ஆனா வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ இவங்க ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பாருங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து கடைசியா தனிச்சு போட்டிட்டாங்க. அப்போ வந்து திமுக காங்கிரஸ் ஓடு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விரட்டிட்டாங்க. அப்போ விரட்டும் பொழுது அவங்க வேற வழி இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாலுல தனிச்சு போட்டிடுறாங்க. தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதிகளில் தனிச்சு போட்டிடுறாங்க. அப்படி போட்டியிட்ட பொழுது அவங்களுடைய வாக்கு பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து நான்கரை பர்சன்டேஜ் கூட வரல, அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வராங்க. நான்கரை பர்சன்டேஜ் கூட வரல. ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதிகளில் தனித்து போட்டியிடும் பொழுது அவங்களுடைய ஓட்டு சதவீதம் நான்கரை பர்சன்டேஜ் கூட வரல. ஆனா சீமான் அவர்களுடைய ஓட்டு பர்சன்டேஜ்ன்றது எட்டுக்கு மேல போயிட்டு இருக்கு. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி நிற்கிறாங்க. தனித்து குதிரை சவாரி பண்ணல, அவங்ககிட்ட போய் ரெண்டு மூணு கூடு ரெண்டு மூணு கூடு அப்படின்னு சொல்லிட்டு கொள்கையை வித்து இல்லை, தனியா நின்று அவங்க வந்து எட்டுக்கு மேல ஓட்டுகளை வாங்கி அந்த பர்சன்டேஜை வாங்கி இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி எல்லாருடைய இளைஞர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக மாறி நிற்குது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி. இது குறித்து கார்த்திக் சிதம்பரம் அவர்களே வந்து ஒரு அவங்களுடைய நிர்வாக நிர்வாகிகளுடைய கூட்டத்துல பேசும்பொழுது சொல்றாரு, சீமானுக்கு எங்க இருந்து இவ்வளவு வாக்குகள் வருது, அவங்கள வந்து மக்கள் ஏத்துக்கிறாங்க, இளைஞர்கள்ட்ட போய் சேர்றாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பேச வேண்டியது. ஆனா உண்மை என்னன்னு தெரியும் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு, உண்மை என்னன்னு தெரியும், எப்படி அவங்களுக்கு வாக்கு வருது, சீமான் அவர்கள் ஒரு தவிர்க்க தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக நிற்கிறாரு அப்படின்றதெல்லாம் கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய உள் மனசுக்கு தெரியும். ஆனா வேற வழி இல்லையே, என்ன பண்றது? ஒரு காலத்துல ஆட்சியில இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு அஞ்சும் பத்துக்கும் நிக்குது இல்லையா? ஸோ என்ன பண்ண முடியும்? அவங்களுடைய அந்த யூகோ விட்டுட்டு சீமான் வளர்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியுமா? பொது இடத்துல வந்து அவங்களுடைய நிர்வாக நிர்வாகிகளுடைய கூட்டத்துல சொல்லலாம், உள் மனசு வந்து சொல்லலாம், ஆனா பொது வெளியில வந்து சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு சூழல் காரணமாக இன்னைக்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் லைட்டா ஒரு வன்மத்தை கக்குறார். ஆனா காங்கிரஸுக்கு திமுக விட்டா நாதி கிடையாது. தமிழ் இந்தியா முழுக்க வந்து ராகுல ஒரு தலைவராக கூட ஏத்துக்கல அப்படின்றது வந்து அப்பட்டமாக தெரியுது. பீகாருடைய படுதோல்வி, தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க காங்கிரசினுடைய படுதோல்வி, தமிழ்நாட்டிலையும் திமுக இல்லைன்னா காங்கிரசினுடைய நிலைமை என்ன? குழி தோண்டி ரெண்டு அடிக்கு புதைச்சிடலாம் காங்கிரஸை. ஸோ அந்த அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ திரும்ப நம்ம சீமான் அவர்களுக்கே வருவோம். ஸோ இப்படியாக தமிழ்நாடு முழுக்க சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது வந்து இளைய தலைமுறையை ஈர்க்குது அப்படின்றது அப்படின்றதுக்கான நிறைய உதாரணங்கள் நமக்கு தெரியுது. மக்கள்கிட்ட பேசும்பொழுது அவங்க ரொம்ப பாசிட்டிவாகவே பேசுறாங்க. கண்டிப்பாக இந்த எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சி ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்குவாங்க. எட்டு பர்சன்டேஜ் தான் வாங்குவாங்களா, எட்டு வாங்குவாங்களா அல்லது எட்டு குறையுமா அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க எட்டை விட கொஞ்சம் கூடுதலாகவே வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க வாக்கு வாங்குறாங்க, வாக்கு வாங்கலை, சீமான் வெற்றி அடைகிறாரு தோல்வி அடைகிறார் அப்படின்றத தாண்டி சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த அரசியல் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அத்தியாவசியமான அரசியல். அந்த அரசியலை புறந்தள்ளிட்டு ஆஹ் போறது அப்படின்றது வந்து ஒரு சரியான ஒரு போக்கு கிடையாது. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.